சரளா வீட்ல எல்லாருமே சாப்பாட்டுக்கு உக்காந்துருந்தாங்க. சரளா சாப்பாடு கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தா. சரளாவோட அத்தை சூரியகாந்தம், என்னம்மா சரளா, ருசி மாறிடுச்சே, எப்பவும் போல இல்லையே. ஏமா இன்னைக்கு சமையல் நீ செஞ்ச மாதிரி இல்ல, கொஞ்சம் கூட ருசியாவே இல்ல. ஏமா இப்படியாச்சு இன்னைக்கு? இன்னைக்கு வேற ஹோட்டல்ல இருந்து கொண்டு வந்த மாதிரி இருக்கு, அதனாலதான் டேஸ்ட் மாறி இருக்கு. அந்த வார்த்தை சொன்ன உடனே அத்தை மாமா ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. வருண பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சரளா கூட கோவமா வருண் பக்கம் பாத்துக்கிட்டு இருந்தா. அத பார்த்த வருண், என்ன எல்லாரும் இவ்ளோ கோவமா என்ன பாக்குறீங்க? நான் சும்மா உங்களை எல்லாம் சிரிக்க வைக்கலான்னு சொன்னேன், அதுக்குன்னு நீங்க எல்லாரும் என்ன இப்படி முறைச்சு பாப்பீங்களா? பின்ன இருந்தாப்புல இருந்து நீ இப்படி சொன்னா எங்களுக்கு கோவம் வராதா? ஏன் ஹோட்டல்ல இருந்து கொண்டு வர அவசியம் என்ன இருக்கு? என் மருமக ரொம்ப நல்லா சமைக்குவா. அவ அவ்வளோ நல்லா சமைக்கும் போது நீ இந்த மாதிரி சொன்னா கோவம் வராதா? இனிமே எப்பவுமே அப்படி பேசாத. அங்க பாரு, மருமக எவ்வளோ கோவப்படுறா. சரிங்கப்பா, இனிமே எப்பவுமே அப்படி பேச மாட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க. எல்லாருமே சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சரளா வருணுகிட்ட வந்தா. ரொம்ப கோவமா வருண பார்த்து, நீங்க சொன்ன வார்த்தையை கேட்டு எனக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு தெரியுமா? இருக்கிற விஷயம் தானே நான் சொன்னேன். இருக்கட்டுங்க, அந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சா என்ன வீட்டுல இருக்க விடுவாங்களா? ஏதோ அவசரத்துல சொல்லிட்ட. சரி, இன்னைக்கு ஏன் சாப்பாடு டேஸ்ட் மாறிடுச்சு? வேற ஹோட்டல்ல இருந்து கொண்டு வந்தியா? ஆமாங்க, இன்னைக்கு கொண்டு வந்த ஹோட்டலு வேற. எப்பவுமே கொண்டு வர ஹோட்டலு லீவ்ல இருந்துச்சு, அதனாலதான் இன்னைக்கு வேற ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு கொண்டு வந்தேன். ஆமா, இன்னும் எவ்வளோ நாளுதான் ஹோட்டல்ல இருந்தே கொண்டு வருவ? இந்த விஷயம் எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்? அது மட்டும் இல்ல, எவ்வளோ காசு செலவாகுது தெரியுமா? சும்மா சமையல கத்துக்கிட்டா என்ன? நான் சமையல கத்துக்கிட்டேங்க, ஆனா அவ்வளோ டேஸ்டா வரமாட்டேங்குது. அதுக்குதான் என்ன பண்றதுன்னு தெரியாம ஹோட்டல்ல இருந்தே கொண்டு வரேன். கூடிய சீக்கிரத்துல நான் சமையல கத்துக்கிறேங்க. ஆமா, இவ்வளோ நாளா எந்த ஹோட்டல்ல இருந்து ஆர்டரை கொண்டு வர? பில்லெல்லாம் எங்க வச்சிருக்க? இந்த ஒரு உண்மையை மட்டும் நான் யாருகிட்டயுமே சொல்ல மாட்டேன். ஏன் உங்ககிட்ட கூட சொல்ல மாட்டேன். அந்த வார்த்தையை கேட்டு வருண் சரின்னு சொன்னான். அவளோட அத்தை மாமாக்கு தெரியாம ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணி ஃபுட்டை வர வச்சுக்கிட்டு இருந்தா. ஏன்னா அவளுக்கு சமையல் தெரியாது. எப்பவும் போல அன்னிக்கு கூட ஆர்டர் பண்ணா. எப்பவுமே வாங்கிட்டு வர ஹோட்டல்ல இருந்து ஆர்டரை வாங்கிட்டு வராததுனால டேஸ்ட் மாறி இருக்குன்னு சொன்னாங்க. இப்படி அந்த நாள் முடிஞ்சு போச்சு. மறுநாள் எப்பவும் வாங்குற ஹோட்டல்ல இருந்தே ஃபுட்டை ஆர்டர் பண்ணா. அன்னைக்கு வீட்டுக்கு சொந்தக்காரங்க கூட வந்தாங்க. ராஜம்மா, ராஜையா தூரத்து சொந்தக்காரங்க. இப்படி வந்த சொந்தக்காரங்க கிட்ட அத்தை சூரியகாந்தம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட சூரியகாந்தம், ராஜம்மா, நீ ஒரு தடவை என் மருமக செஞ்ச சமையல சாப்பிட்டேனா உன் வாழ்க்கையில அந்த டேஸ்ட நீ மறக்கவே மாட்ட.
அப்படியா? அப்போ இன்னைக்கு எங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைச்சிருக்கு நினைக்கிறேன். ஆமா, எங்க உங்க மருமக காண்றதே இல்ல, சமைக்கிற வாசனை கூட வரல. அந்த வார்த்தையை கேட்ட சரளா வருண் ரொம்பவே கவலைப்பட்டாங்க. என்ன அடுப்புல ஒண்ணுமே வைக்கலையா? ஏங்க வரும் இன்னும் கொஞ்ச நேரத்துல. விசிலுக்கு குக்கர்ல தண்ணி ஊத்தி நிறைய மசாலாங்க போட்டு வச்சிருக்கேன். ஆனா விசில் தான் வரல. விசில் மட்டும் இல்லைங்க, நான் செஞ்ச ஆர்டர் ஃபுட்டு கூட இன்னும் வரவே இல்ல. முதல்ல சமையலறைக்குள்ள போய் ஏதாவது செய்யற மாதிரி நாடகமாடு, நான் ஃபுட்டு வந்தா பாத்துக்கிறேன். இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து சமையல் ரூமுக்குள்ள போனாங்க. சமையல் அறைக்குள்ள போனதுக்கு அப்புறம், ஐயோ அவசரத்துல கேஸ பத்த வைக்க மறந்துட்டேங்க. ஐயோ கடவுளே, சீக்கிரமா ஆன் பண்ணு, இல்லனா அவங்களுக்கு சந்தேகம் வந்துரும். சரளா அவசர அவசரமா கேஸ ஆன் பண்ணா. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே குக்கர் விசில் வந்துச்சு. இப்படி சமையல் அறையில இருந்து கமகமான்னு வாசனை வந்துச்சு. அந்த வாசனைக்கு வந்த சொந்தக்காரங்களும் காந்தாம்மா, பாத்தீங்களா ராஜி அண்ணி, வாசனை எவ்வளவு நல்லா வருதுன்னு? ஆமா ஆமா, ரொம்ப அற்புதமா இருக்கு இந்த வாசனை. அப்போ ஒரு டெலிவரி பாய் வந்து அங்க ஃபோன் பண்ணா. வருண் அவனை பின்னாடி வர சொன்னான். அந்த டெலிவரி பாய் வீட்டு பின்னாடி வந்தான். அந்த டெலிவரி பாய் வந்த உடனே வருண் அவனுக்கு காசு கொடுத்து ஃபுட்டை வாங்கிக்கிட்டான். வாங்கினதுக்கு அப்புறம் அந்த டெலிவரி பாய் கிட்ட, இங்க பாருப்பா, வீட்ல யாருக்குமே தெரியாம என் பொண்டாட்டி கேக்குற ஃபுட்டை கொண்டு வந்து கொடுத்துரு, உனக்கு என்ன வேணாலும் செய்யறேன். உன் நம்பரை எனக்கு கொடு, இந்த மாதிரி சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு உனக்கு காசு கொடுக்கறேன். கண்டிப்பா எடுத்துட்டு வந்து கொடுக்கறேன் சார். என்னோட நம்பரு இன்னொன்னு இருக்கு, அதை கொடுக்கறேன், அதுக்கு காசு போடுங்க. இப்படி வந்த ஆர்டர்காரன் நம்பரை கொடுக்காம பேசிக்கிட்டே அப்படியே போயிட்டான். வருண் பொண்டாட்டிக்கு ஃபுட்டு கொண்டு வந்து கொடுத்தான். பொண்டாட்டி சரளா அந்த சமையலெல்லாம் டைனிங் டேபிள் மேல எடுத்து வச்சா. எல்லாருமே சாப்பிடறதுக்காக வந்து உக்காந்தாங்க. வந்தவங்க எல்லாரும் சாப்பாடு நல்லா இருக்கு அப்படின்னு சரளாவை புகழ்ந்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சரளா, நீ கூட எங்க கூட உக்காந்து சாப்பிடு அப்படின்னு வருண் சொன்ன உடனே அவங்க எல்லாருமே அப்படியே சொன்னாங்க. சரளா கூட எல்லாரும் கூட உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சா. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்க சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்பி போகும்போது ரோட்ல இப்படி பேசிக்கிட்டு போனாங்க. சரளா செஞ்ச சாப்பாடு சுப்பையா ஹோட்டல்ல செஞ்ச சாப்பாடு மாதிரியே இருக்கு, ரொம்ப டேஸ்டா இருக்கு. ஆமாங்க, நீங்க சொல்றது உண்மைதான். அங்க கொண்டு வந்த எல்லா சாப்பாடுமே அதே ருசியாதான் இருந்துச்சு. அந்த பொண்ணு எப்படி பண்றான்னு தெரியல, டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கு. அந்த பொண்ணுகிட்ட சமையல் கத்துக்க சொல்லி நம்ம பொண்ணையும் அனுப்பணும். நம்ம பொண்ணு நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ புருஷன் வீட்டுக்கு போய் இவ்வளவு ருசியா சமைச்சு போடணும்ல. இப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம பொண்ணை இங்க அனுப்பி வச்சா அவ்வளோதான், அவங்க போற வர செலவே அதிகமாயிடும். ஆமாங்க, நீங்க சொல்றது கூட உண்மைதான். அப்படி அவங்க பேசிக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. வீட்ல வருண் அதுக்கப்புறம் சரளா ரொம்ப கவலையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்பனா ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. வீட்ல யாருக்குமே தெரியாம ஃபுட் ஆர்டர் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
காசு எல்லாத்தையுமே நானே செலவு பண்றேன். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எனக்கு கூட அப்படிதான் தோணுது. ஆனா என்ன பண்றது? உன்னை நானு ஹோட்டலுக்கு அனுப்புறேன், நீ அங்கே போய் சமையல கத்துக்கோ. சரிங்க, அப்பனா ஏதாவது செஞ்சு என்ன சுப்பையா ஹோட்டல்லையே வேலைக்கு சேர்த்து விட்டுருங்க. சுப்பையா ஹோட்டல்ல சமையல் செய்யற பொம்பளை பேரு கல்பனா. அந்த பொம்பளை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவங்கள நம்ம வீட்டுக்கு வர சொல்றேன். அவங்க உனக்கு ஃப்ரெண்டு, அவங்க இங்கதான் இருப்பாங்க அப்படின்னு அம்மா கிட்ட சொல்லு. அதுக்கப்புறம் அவங்க கிட்டயே சமையல கத்துக்கோ. அதுக்கு சரளா சரின்னு ஒத்துக்கிட்டா. அதனால வருண் அந்த பொம்பளை கிட்ட போய் தன்னோட வீட்டுக்கு வந்து பொண்டாட்டிக்கு சமையல் கத்து கொடுக்க சொல்லி காசு கொடுத்தான். அதுக்கு கல்பனா சரி அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணம் சொல்லி வீட்டுக்கு வந்தா. மாமியாருக்கு தெரியாம சமையல் செய்ய கத்து கொடுத்தா. சரளா சாப்பாடு செய்ய கத்துக்கிட்டு அன்னையில இருந்து எல்லாருக்குமே ருசியா சமைச்சு போட ஆரம்பிச்சா. அப்படியே ஹோட்டல்ல சமைச்சு கொடுக்கற மாதிரியே சமைச்சு கொடுத்தா. ஒரு வாரத்துக்கு அப்புறம் கல்பனா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அவ போனதுக்கு அப்புறம் மருமக சமையலறையில சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்போ மாமியார் வந்து, வீட்டுக்கு வெளிய கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்க நிறைய குப்பைங்களை பார்த்தேன். அது எல்லாமே ஹோட்டல்ல இருந்து food order பண்ணது. ஆமா, அதை யாரு அங்க போட்டது? யாரு அந்த மாதிரி food order பண்ணது தெரியுமா? மாமியார் அப்படி கேட்ட உடனே சரளாவுக்கு என்ன சொல்லணும்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தா. மாமியார பார்த்து சரளா மனசுல, இன்னைக்கு என் கதை முடிஞ்சிச்சு. இவ்வளோ நாள் எப்படியோ தப்பிச்சுக்கிட்டேன். இன்னைக்கு எங்க அத்தைக்கு விஷயம் தெரிஞ்சிச்சுதான் நான் அவ்வளோதான். இவங்களுக்கு கல்பனா பத்தி கூட தெரிஞ்சு போயிடும். நான் என்ன பண்றதோ என்னவோ. ஏமா நான் கேக்குற கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது வருண் வந்தான். என்ன சரளா, சோகேஸ்ல வைக்கிறதுக்கு யூடியூப் பார்த்து பொம்மைங்களை செய்யறேன்னு நிறைய அட்டைங்களை கொண்டு வர சொன்னியே, ஏன் பார்த்துக்கிட்டே இருக்க? அம்மா கிட்ட விஷயத்த சொல்ல வேண்டியது தானே? அம்மா, நான் தான் ஹோட்டலுக்கு போய் அந்த பேப்பருங்களெல்லாம் கொண்டு வந்தேன். உன் மருமக ஏதோ பொம்மை செய்யறேன் அப்படின்னு சொன்னா, அதனாலதான் அத பின்னாடி போட்டு வச்சிருக்கோம். உன் பொண்டாட்டிக்கு அந்த விஷயம் சொல்ல ஏன்டா இவ்வளவு பயப்படுறா அப்படின்னு சொல்லி அவளோட மாமியார் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. எனக்கு ஒரு நல்ல புருஷன் கிடைச்சிருக்காரு. நான் செஞ்சது தப்புதான். ஆனா இதுக்கப்புறம் என் புருஷனுக்கு எந்த கெட்ட பேரும் வராத மாதிரி நான் பாத்துக்குவேன். இதுக்கப்புறம் நானே நல்லபடியா சமைக்குவேன். அந்த பேச்சுக்கே வருண் சிரிச்சுக்கிட்டே, உனக்கு சமையல் செய்ய தெரியாதுன்னு எங்க அம்மாவுக்கு தெரியும். ஒரு நாள் டெலிவரி பாய் கிட்ட நான் பேசுறத எங்க அம்மா கேட்டுக்கிட்டாங்க. உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் அம்மா உங்ககிட்ட எதுவுமே கேட்கல. அம்மா சொன்னதுனாலதான் கல்பனா இங்க வந்தா. கல்பனா என்னோட ஃப்ரெண்ட் இல்ல, எங்க அம்மாவுக்கு தெரிஞ்ச பொம்பளை. அப்படி சொன்ன உடனே அவ மாமியார்கிட்ட போய் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு மன்னிப்பு கேட்டா. அத்தை அவளை பக்கத்துல கூப்பிட்டுக்கிட்டு தைரியம் சொன்னாங்க. அந்த வீட்டுக்கு அவ மருமகளா வந்ததுனால ரொம்பவே சந்தோஷப்பட்டா. இப்படி சரளா அவ கத்துக்கிட்ட சமையல செஞ்சு கொடுக்கறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட பேரையும் வாங்கினா.
அனசூயை அம்மா அவங்க வீட்டுக்காரர் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. எப்ப பார்த்தாலும் வெளி வேலை செய்யறது விட்டுட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு படுத்து தூங்குறது மட்டும்தான். உங்க புள்ளைக்காக நீங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சிருக்கீங்களா? பையன் கல்யாண வயசுக்கு வந்திருக்கானே, பையனுக்கு ஒரு நல்ல சம்பந்தத்தை பார்க்கலாம், இல்ல சொந்தக்காரங்க கிட்ட சொல்லலாம், இல்ல கல்யாண புரோக்கர் கிட்ட சொல்லலாம்னு ஏதாவது ஒண்ணு செஞ்சிருப்பீங்களா? நம்ம பையனோட விஷயத்துல எனக்கு ஏதாவது ஒரு உரிமையை நீ கொடுத்திருப்பியா? என்னைக்காவது நம்ம பையனை பத்தி நான் ஏதாவது செய்ய போனா எனக்கு தெரியும், என் பையனை நானே பாத்துக்கிறேன் அப்படி இப்படின்னு என்ன எதேதோ சொல்லிக்கிட்டு இருப்ப. அப்படி இருக்கிறவ நான் தேடிட்டு வந்த பொண்ணு கூட கல்யாணம் செஞ்சு வைக்கிவியா? அந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை நீ என்னைக்காவது எனக்கு கொடுத்திருக்கியா? நீங்க என்னதான் செஞ்சாலும் அது சரியே இருக்காது. அதனாலதான் நான் உங்களுக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கறது இல்ல. சரி, நானே ஒரு சம்பந்தத்தை பார்த்திருக்கேன். புரோக்கர் இப்போ வருவாரு. நீங்க எதுவுமே பேசாம பக்கத்துல உக்காருங்க போதும். இல்லன்னா நீங்க என்னதான் திட்டுவீங்க, என் பையன் கல்யாண விஷயத்துல எனக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கலன்னு. நான் சொல்றேனோ இல்லையோ, எனக்கு முன்னாடி நீயே சொல்லிடுறேடி. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க கல்யாண புரோக்கர் பேரைய வந்தாரு. வாங்க வாங்க, உள்ள வந்து உக்காருங்க. உங்களை எவ்வளோ தடவை கூப்பிட்டிருப்பேன், ஆனா நீங்க வந்தீங்களா? என் பையனுக்கு ஒரு பொண்ணை பாருங்க அப்படின்னு நான் எத்தனை தடவை சொல்லிருப்பேன், ஒரு தடவையாச்சு வந்தீங்களா? இங்க பாருங்கம்மா, உங்க புள்ள ரொம்ப நல்லா படிச்சிருக்காரு, நல்ல வேலையில இருக்காரு. அந்த மாதிரி இருக்கிறவருக்கு பொண்ணு பார்க்கணும்னா நல்ல பொண்ணை தானே பார்க்கணும். அந்த மாதிரி சம்பந்தம் கிடைக்கணும்ல. ஆனா நீங்க கூட உங்க பையனுக்கு பொண்ணு பாக்குறது பத்தி எப்பவாவது எனக்கு சொல்லியாச்சி அனுப்பியிருக்கீங்களா? அப்ப அவன் சின்ன பையன், அப்ப எப்படி அவனுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க முடியும்? இப்ப வளர்ந்துட்டான், இப்பதானே சம்பந்தம் தேட முடியும். உங்களுக்கு எவ்வளவு வரதட்சணை வேணும், எந்த மாதிரி பொண்ணு வேணும்னு சொன்னா அந்த மாதிரி சம்பந்தத்தை நான் கூட்டிட்டு வரேன். எனக்கு நிறைய பணம் வச்சு வரதட்சணை கொண்டு வர பொண்ணொன்னும் வேண்டாம். பாக்குறதுக்கு அழகா கொஞ்சம் படிச்ச பொண்ணா, புத்திசாலித்தனமா எல்லா வேலையும் செஞ்சுக்கிற பொண்ணா இருக்கணும். நான் எதுக்கு சொல்றேன்னா, என் பையன் ஆபீஸ் வேலைக்கு போறான். நாளைக்கே கல்யாணமாயி அவங்களுக்கு குழந்தை பிறந்தா குழந்தைய பாத்துக்கிட்டு, குழந்தைய படிக்க வச்சுக்கிட்டு, வெளிய மார்க்கெட்டுக்கு போய் பொருளுங்க வாங்கிட்டு வர்றது, வீட்டு வேலை செய்யறதுன்னு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் தான் ஒரு படிச்ச பொண்ண கேக்குறேன். அதுதாம்மா நானும் சொல்றேன். இன்னும் 2 நாள்ல ஒரு நல்ல சம்பந்தத்தை கூட்டி வரேன். பேரையா வெளியே வரும்போது அனுசூய அம்மா பையனான மனோஜ், என்னங்க ஐயா இங்க வந்திருக்கீங்க? உங்க அம்மா உங்களுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்க்க சொல்லி சொன்னாங்க, அதுக்கு தான் நான் வந்தேன். அப்படிங்களா ஐயா, ஒரு நல்ல பொண்ணா பாருங்க. ஏன் சொல்றேன்னா, நான் காலையில ஆபீஸுக்கு போனா நைட்டு தான் வீட்டுக்கு வருவேன். எங்க அப்பா அம்மாவை பாத்துக்கிற ஒரு நல்ல பொண்ண நல்லபடியா பாருங்க. உங்க அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கணும்னா நான் தான் போய் அந்த பொண்ணை உருவாக்கணுங்க ஐயா.
எங்க அம்மா அவங்க கேக்குற மாதிரி பொண்ணு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, எங்க அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்கணும், அந்த மாதிரி பொண்ணை பாருங்க. சரின்னு சொல்லி பேரையா பொண்ணை தேடுறதுக்காக அங்கிருந்து கிளம்பி போனாரு. புரோக்கர் ஐயா ஒரு நல்ல பொண்ணை பார்த்தாரு. பணக்கார பொண்ணு, எப்பவுமே எல்லாருக்கும் உதவி செய்யற பொண்ணு. ஆனா அந்த பொண்ணு படிக்கல. அந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்காதுன்னு உண்மையை மறைச்சு கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டாங்க. மனோஜுக்கும் பிரமிளாவுக்கும் கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்க. இங்க பாருமா, உன்ன மாதிரி ஒரு மருமக கிடைக்க நாங்க அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். எங்களுக்கு ஒண்ணுமே வேண்டாம், என் பையனை மட்டும் நல்லா பாத்துக்கோ. சரிங்க அத்தை. மறுநாள் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வீடெல்லாம் கூட்டி பாத்திரம் எல்லாம் கழுவுனா. அவ எப்படி பாத்திரம் கழுவிட்டு இருந்தா அப்படின்னா, பாத்திரம் கழுவுற சத்தம் ரொம்ப ஜோரா வந்துகிட்டு இருந்துச்சு. என்னம்மா இவ்ளோ காலையிலேயே எந்திரிச்சிட்ட? எனக்கு காலையில எந்திரிக்கிறது பழக்கமாயிடுச்சத்த. இப்படி எந்திரிக்கிறதுனால சமையல் வேலை எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடலாம் இல்ல? அப்படியா தாயி, எவ்வளவு நல்ல பொண்ணுமா நீ. இந்த காலத்துல எந்த பொண்ணு காலையில சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கவா? உனக்கு என்ன, உனக்கு தேவையான பொண்ணு கூட இந்த மாதிரி பொண்ணு தானே. படிச்ச பொண்ணா இருந்தாலும் காலையிலேயே எந்திரிச்சு வீட்டு வேலை சமையல் வேலை செய்யற பொண்ணு. இப்படி 2 வாரம் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு பாத்திரம் கழுவும் போது அந்த சத்தத்துக்கு வீட்டுக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாம் எந்திரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னம்மா இவ காலையில இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சு பாத்திரம் சத்தமா கழுகிட்டு இருக்கா, அவளுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க, இப்படி சத்தம் பண்ணி பாத்திரம் கழுவுறது நல்லது இல்லல்ல. அந்த பொண்ணுக்கு நம்ம வீடு புதுசு இல்லப்பா, கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு தானாவே சரியாயிடுவா. சரிங்க அம்மா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மனோஜ் பிரமிளாவை கூப்பிட்டு, பிரமிளா, நான் இந்த கல்யாண பிஸியில மொபைல் பில்லெல்லாம் கட்டாம விட்டுட்டேன். நீ போய் இந்த பில்லையும் காசையும் கொண்டு போய் கட்டிட்டு வந்துரு. எனக்கு ஆல்ரெடி லீவு பர்மிஷன் கேட்டு கேட்டு ரொம்ப தடவை ஆயிடுச்சு. அதனாலதான் இந்த தடவை எனக்கு லீவு கூட கேட்க முடியல. நான் ஆபீஸ் முடிச்சுட்டு வரும்போது அவங்க ஆபீஸ் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. பரவாயில்ல விடுப்பா, நான் வீட்டு வேலை செய்யறேன், மருமக போய் பில் கட்டிக்கிட்டு வருவா. பிரமிளாவுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. பில்ல கட்டுறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் பில்லு கட்டாம திரும்பி வந்தா. அனுசூய அம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியல. மனோஜ் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தான். பிரமிளா, காசு கட்டலையா? என்னோட போன் கனெக்ஷன் கட் ஆயிடுச்சு. என்னப்பா அப்படி சொல்ற? நீ போன உடனே மருமகளை அனுப்பி வச்சிட்டேன். ரொம்ப நேரம் கழிச்சுதான் அவ வந்தா, அதனால கட்டிருப்பான்னு நானும் நினைச்சேன். எங்க நான் பக்கத்துல இருக்கிற மொபைல் ஷாப் கடைக்கு போய் அவங்க கிட்ட நீங்க கொடுத்த பில்லு காசு ரெண்டையுமே கொடுத்தேன். ஆனா அவங்க எடுத்துக்கல. இங்க பாருங்கப்பா, எங்க வீட்டுக்காரோட போனு நின்னு போயிடும், இந்தாங்க காசு எடுத்துக்கிட்டு அதுக்கு காசு போடுங்கன்னு சொன்னேன். மொபைல் ஷாப்புக்கு போய் காசு கொடுத்து கட்டுறதா? நான் உங்ககிட்ட பில் தானே கட்ட சொன்னேன். ஆமா, நீ என்ன படிச்சிருக்க சொல்லு? அது நான் ஒன்னும் படிக்கலங்க.
ஐயோ, நீ படிக்கலையா? நீ படிச்ச பொண்ணுன்னு சொல்லிதானே என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனா நீ படிக்கலையா? இரு இரு, இப்பவே அந்த கல்யாண புரோக்கருக்கு ஃபோன் பண்ணி அவனோட கிராச்சாரத்தை விடுத்துறேன். ஐயோ அம்மா, சும்மா இருங்க. படிக்கலன்னா என்ன இப்போ? உங்க எல்லாரையும் நல்லா பாத்துக்கறால, அது போதும். படிப்பு கத்துக்கிறது அவ்வளவு பெரிய விஷயமாமா? அவளுக்கு சாயந்தர நேரத்துல நானே டியூஷன் சொல்லி கொடுக்கறேன். 2 மாசத்துல எல்லாமே கத்து கொடுக்கறேன். நீ சொல்றது கூட உண்மைதான்ப்பா. மறுநாள் காலையில பிரமிளா சீக்கிரமா எந்திரிச்சு வீட்டு வேலை சமையல் வேலை முடிச்சு பாத்திரத்தை கழுவிட்டு இருந்தா. நிறைய பேரு வீட்டுல இருக்கிறதுனால நிறைய சமையல் பாத்திரங்க இருந்துச்சு. பெரிய பெரிய பாத்திரத்தை பிரமிளா கழுவிக்கிட்டு இருந்தா. அப்போ அனுசூயம்மா அவங்க வீட்டுக்காரு மனோஜ் எல்லாரும் வெளியே வந்தாங்க. என்னம்மா, நீ காலையில எந்திரிச்சு பாத்திரம் கழுவுற பழக்கம் உனக்கு ஆனாலும் நீ இப்படி சத்தம் போட்டு பாத்திரம் கழுவுறியே, எல்லா வீடுங்களும் பக்க பக்கத்துல இருக்கு. அவங்களுக்கு நீ பாத்திரம் கழுவுற சத்தம் கேட்டா அவங்களுக்கு எல்லாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் ஆகாதா? எப்ப பாரு காலையில இவ்ளோ சீக்கிரம் எந்திரிச்சு பாத்திரம் கழுவி எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்றதுனால ஆபீஸுக்கு நானு தூக்க கலக்கத்திலேயே எந்திரிச்சு போறதா இருக்கு. சரிங்க, நாளையில இருந்து நான் சத்தமே போடாம லேட்டாவே எந்திரிச்சு பாத்திரம் கழுவுறேன். பிரமிளாவுக்கு பாத்திரத்தை சத்தம் போட்டு கழுவுனா மட்டும்தான் பாத்திரம் கழுவுன சாட்டிஸ்பாக்சன் இருக்கும். மறுநாள் காலையில கூட அவ்வளோ சத்தமா பாத்திரம் கழுவுறதுனால பக்கத்து வீட்டுக்காரங்க அக்கம் பக்கம்காரங்க எல்லாருமே வந்து, என்ன அனுசூயம்மா, கல்யாணமாயி கொஞ்ச நாள்லயே உங்க மருமகளை இவ்ளோ காலையில சீக்கிரமா எழுப்பி இவ்ளோ வேலைய செய்ய வைக்கிறீங்களா? ஆ, உங்க மருமக உங்க வேலை, நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க. ஆனா பாத்திரம் கழுவுறன்ற பேர்ல எங்க தூக்கத்தை ஏன் கெடுக்க வைக்கிறீங்க? எங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுல்ல. உங்க மருமக இவ்ளோ சத்தமா பாத்திரம் கழுவுறத பார்த்து என் பையன் எந்திரிச்சு அழுவுறான். ஏதோ பூகம்பம் ஆவுதுன்னு பயப்படுறான். கொஞ்சம் மெதுவா கழுவலாம்ல. ஆமா, உங்க வீட்டுக்கு மருமக வந்துட்டான்னு எங்களுக்கு எல்லாருக்கும் கல்யாண சாப்பாடு போட்டுதான் தெரிய வச்சிட்டீங்களே, மறுபடியும் உங்க மருமக கிட்ட வேலை செய்ய வச்சு சத்தம் போட்டு வேற தெரிய வைக்கணுமா? உங்க வீட்டு மருமகனால என் வீட்டுல என்னோட மாமியாரு என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்க. பாத்தியா, அந்த வீட்டு மருமக காலையிலேயே எந்திரிச்சு எப்படி வேலை செய்யறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் என் அத்தைக்கு சத்தம் ஜோரா போட்டு காட்டினேன். அப்போ உங்க மருமகளோட என் மருமகளே பெட்டர்னு சொல்றாங்க. ஆ, போதும் போதும், என் மருமக மேல சாடி சொல்ல எல்லாருமே கிளம்பி வந்துட்டீங்களா? ஒரு சின்ன சத்தம் ஆகக்கூடாது, எல்லாருமே கூட்டம் கூடிக்கிட்டு வந்துருவீங்க. இந்த மாதிரி பிரச்சனை பண்றது உங்களுக்கு பழக்கமாயிடுச்சு. என்ன சகுந்தலா, நான் என் மருமகளை கொடுமைப்படுத்துறேன்னா எந்த விஷயத்துல? உன் வீட்டு மருமகளை வீட்டை விட்டே துரத்திட்ட, நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டியா? கிளம்பு கிளம்பு, இங்கிருந்து முதல்ல போ. ஏம்மா ராதிகா, என் மருமகளை பத்தி பேசுறதுக்கு நீ வந்திருக்கியா? விடிஞ்சாலும் எந்திருக்காம 10 மணி வரைக்கும் போத்திக்கிட்டு படுத்து தூங்குறவ நீ. உன் புருஷன் ஆபீஸுக்கு போனாலும் அப்படியே அவன் எந்திரிச்சு போவான். இப்படி உங்களை பத்தி பேச ஆரம்பிச்சா இன்னைக்கு நாளே போகாது. முதல்ல எல்லாரும் இங்கிருந்து கிளம்பி போங்க பாக்கலாம். இப்படி அனுசூயம்மா சத்தம் போட்டதுனால எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க.